Hi,
Welcome to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு நாம வந்து ஒரு கேம் வீடியோஸ் வந்து விளையாட போகிறோம். பாப்பாங்க வந்து போர் அடிக்குது அப்படின்னு சொல்லி ஏதாவது விளையாடலாமாமா அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதை அப்படியே ஒரு vlog-ஆ எடுத்துடலாம் அப்படின்னு ஐடியா பண்ணி இப்போ வந்து கேம் விளையாட போகிறோம். என்ன கேம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா
கிளாஸ்ல வந்து காயின் போட போறோம். காயின் போடுறப்ப எப்படி என்ன போடலாம், மேல இருந்து கீழ இருந்து போடலாம். ஆனா ஒரு டிராப் தண்ணி கூட கீழே விழக்கூடாது. அந்த கேம் தான் இப்போ விளையாட போறோம்.
விளையாட போகிறோம். ஓகேவா? ஸோ யார் காயின் போடும்போது தண்ணி வந்து ஒரு ட்ராப் கூட கீழே விழாமல் இருக்கோ அவங்க வின்னர். யாராவது காயின் போடும்போது ஒரு ட்ராப் தண்ணி கீழே வந்துட்டாலும் அவங்க வந்து லூசர், அவுட் ஆயிடுவாங்க.
அப்புறமா லாஸ்ட்ல யார் லாஸ்ட் காயின் போடுறாங்களோ அவங்க தான் ஜெயிச்சிட்டாங்க.
ஓகேவா? இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாமா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து யாஷினி போடுவா. ஓகேங்களா?
எனக்கு பயம் தட்டிக்கிட்டு தட்டிக்கின்னு வருதே.
பயம் அதுக்கு
பயம் தண்ணி கீழே வந்துனா அதுக்கு பயம் தானே வரும்.
பயம் தானே வரும்.
போட்ட சுருக்குன்னு வந்ததுப்பா,
எனக்கும் பயமா தான் இருக்கு.
சுருக்கு சுருக்குன்னு வந்துங்குது. சும்மா போட்டு மேல இருந்து போடலாம்ப்பா. மேல இருந்து போட்டா
ஃபர்ஸ்ட் யார் அவுட் ஆவாங்கன்னு தெரியல. ஆனா இன்ட்ரெஸ்டா இருக்குப்பா.
படி
பயந்துட்டா பயந்துட்டா யாஷு பயந்துட்டா அவுட் ஆயிடுவான்னு.
ஒரு பெரியவங்க சொல்லுவாங்க, பயந்துட்டா அது நடக்காதுன்ட்டு.
பயப்படுற காரியம் நடக்காதுன்னா அப்ப பயப்படாத, தைரியமா விளையாடு.
இல்ல இல்ல, பெரியவங்க சொல்லுவாங்க,
இந்த நான் போட பாரு நெக்ஸ்ட். ஃபர்ஸ்ட் யார்
பயப்படனா நாங்க நம்ம நினைச்சது நடக்கும்ன்ட்டு.
பயப்படாம இருக்கணும்.
பலசாலி.
பலசாலி பலசாலி இல்ல, அது தைரியசாலி. ஓகேவா? வாட்டர் ஃபுல்லா ஆகிட்டே வருது. யாரு ஜெயிக்க போறாங்களோ தெரியல.
அது
ஃபர்ஸ்ட் யார் அவுட் ஆவாங்க? யாஷு
எனக்கே தெரியல. ஃபர்ஸ்ட் கேம் முடிச்சிடலாம், அப்புறமா பார்க்கலாம்.
ஃபுல் ஆயிடுச்சு, வாட்டர் ஃபுல் ஆயிடுச்சு.
Just second.
ஐயோ பதட்டமா இருக்கேப்பா. ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கு.
இன்ட்ரெஸ்ட் கேம் இல்ல. கூட கேளு. படு கிளாஸ் அடிப்பாடுங்க. அம்மா
எனக்கு நிஜமாவே ஒரு மாதிரி நர்வஸா இருக்கு, பதட்டமா இருக்கு.
ஃபர்ஸ்ட் கண்ணு முடிக்கணும் போற பாருங்க.
கண்ணு மூடிட்டு போட்டா அவுட் ஆயிடுவேன்.
எங்கம்மா அவுட் ஆயினா? அவுட் ஆகல.
ஐயோ, யாருன்னு தெரியலையேப்பா.
கொஞ்சோண்டு ஒரு டிராப் கூட கீழே விழக்கூடாது.
கொஞ்சம் பிளேஸ் தான் இருக்கு.
கொஞ்சோண்டு தான் இருக்கே. யாரா அவுட் ஆக போறாங்க?
பயமா இருக்கு.
சாமியே தண்டம்.
ஃபுல் ஆயிடுச்சு, டம்ளர் ஃபுல் ஆயிடுச்சு.
பார்க்கலாம் இருங்க, இன்னும் இருக்குல்ல காயின்ஸ். டம்ளர் ஃபுல்லானா என்ன காயின்ஸ் இருக்குல்ல, அது முடிச்சிடுவோம் ஃபர்ஸ்ட்.
இவ்வளோ இன்ட்ரெஸ்டா இருக்கும்னு நான் நினைக்கவே இல்லப்பா. உண்மையிலே நல்லா ஜாலியா இன்ட்ரெஸ்டா இருக்கு.
ஏய், கிளாஸ் ஃபுல்லா நின்னுச்சு. அப்புறமா பதட்டமாவும் இருக்கு,
பதட்டமாவும் இருக்கு.
ரெண்டும் இருக்கு. எனக்கு மூணு இருக்கு. கோமா கூட இருக்கு. எதுக்குன்னா வேறவங்க கெச்சிட்டாங்கன்னா அவங்க நம்மள.
அதுக்காக கோவம்லாம் படக்கூடாது, புரியுதா? விளையாடுறதுல வந்து ஜெயிக்கிறது தோக்குறதெல்லாம் சகஜம். ஜெயிச்சாலும் தோத்தாலும் ஹாப்பியா தான் இருக்கணும், புரியுதா? ஐயோ, எனக்கு கொஞ்சம் தான் இருக்கு.
ஐயோ, தண்ணி ஃபுல்லா வந்துச்சே, நான் அவுட் ஆக போறேனா? வேணாம்,
ஏன் அப்படி சொல்ற? எதுவுமே பாசிட்டிவா யோசிக்கணும் யாஷு. ஓகே, தைரியமா போடு.
தைரியம் இருக்கணும். வேர்க்குது.
ஐயோ, ஃபுல் ஆயிடுச்சு, தண்ணி ஃபுல் ஆயிடுச்சு.
Just second. ஐயோ, தண்ணி ஆடுது.
ஐயோ ஐயோ, கடைசியில நான் தான் அவுட் ஆயிடுவேனோ, பயமா இருக்கேப்பா.
படதா
அப்பா, தப்பிச்சுண்டா சாமி.
2 rupees coin. பிச்சை
கிடைச்சா
பதட்டம் இருக்கே.
ஃபுல் ஆயிடுச்சு, ரொம்ப ஃபுல் ஆயிடுச்சு.
கடைசி
ஐயோ, இன்னும் ஒரு காயின் போட்டா போயிடும் போல இருக்கே. ஏய் சுசி அவுட் ஆயிட்டா. அத மாதிரி தண்ணி.
சிசி அவுட் ஆயிட்டா. சிசி அவுட்.
சுசி அவுட் ஆயிட்டா. இப்போ நாங்க ரெண்டு பேரு, ஸோ எங்க ரெண்டு பேர்ல வந்து யார் ஜெயிக்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஓகே, எங்க ரெண்டு பேர்ல யார் வந்து வின் பண்றாங்க அப்படின்னு பார்க்கலாம். சுசி அம்மா வந்து அவுட் ஆயிட்டா.
பாவம் மேடம்.
பாவம் மேடம்.
நான் அவுட் ஆக மாட்டேன், எனக்கு நம்பிக்கை இருக்கு.
உனக்கு நம்பிக்கை இருக்கா? நானுமே தான் அவுட் ஆக மாட்டேன். பார்க்கலாமா நம்ம ரெண்டு பேர்ல யார் ஜெயிக்கிறாங்கன்னு?
பார்த்துடுவேமே, பார்த்துடுவோம்.
பார்க்கலாம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்க எனக்கு சப்போர்ட்டா எங்க அம்மாக்கு சப்போர்ட்டான்னு பார்க்கலாம்.
எனக்கு எத்தனை பேர் சப்போர்ட்டா இருக்கீங்க? பிங்க் கலர் ஹார்ட் கொடுங்க.
எனக்கு எத்தனை பேர் சப்போர்ட்டா இருக்கீங்க? ரெட் ஹார்ட் கொடுத்துருங்க. எனக்கு ரெட்டு, உங்களுக்கு தான் பிங்க். Pink waste colour.
பார்க்கலாம் பார்க்கலாம். Pink is best colour. I like this colour.
பாத்தீங்கன்னா இந்த கிளாஸ்ல கூட ரெட் கலர் தான் இருக்கு. ரெட் கலர் தான் ஏன் இருக்கு?
சரி சரி, பார்ப்போம் பார்ப்போம்.
பார்த்துடுவோம். என்ன
ஐயோ பயமா இருக்கு.
நான் வி நீங்க எஸ் பார்க்கலாமா?
பாத்துருவோம். நீங்க அதை ஆட்டக்கூடாது. ஆட்டினா தண்ணி வந்து ஷேக் ஆகி கீழே ஊத்திக்கும்.
Okay, no problem.
வெளியில ஏதோ தைரியமா சொல்றேன், ஆனா உள்ளுக்குள்ள ஒரு மாதிரி பதட்டமா இருக்கு.
இருக்கும் இருக்கும். வெளியில நல்லா பேசுவீங்க, ஆனா உள்ள அவுட் ஆயிடுவீங்களே. என்ன பண்றதுப்பா? கொஞ்சமா கொஞ்சமா பேசுங்க. எதுக்கு என்ன சிரிப்பு கொஞ்சோண்டு இருக்கட்டும், இல்ல அப்புறமா சிரிப்பு வராது. ஒரு டிராப் கூட கீழே உயில இருந்து.
இவ்வளவு இன்ட்ரெஸ்டா இருக்கும்னு நினைக்கல. உண்மையில நல்லா இன்ட்ரெஸ்டா இருக்கு. கேம் போக போக யாரு வின் பண்ணுவாங்க அப்படிங்கிற அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்குல்ல, அது ஜாஸ்தி ஆகிட்டே போகுது. ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டாவும் இருக்கு, அதுக்கப்புறம் நர்வஸாவும் இருக்கு.
ஃபர்ஸ்ட் நீங்க போடுங்க.
போடுறேன் மேடம். நான் போன கையிடுங்க. போங்கு, என் பின்னாடி வாங்க.
ஃபாஸ்டா போடுங்க, பேசுவீங்க ஆட்டம் அப்புறமா.
நான் பேசவே இல்லை.
கிளாஸ வந்து போற மாதிரி இருக்க, ஸ்டீல் கிளாஸ் அதுவும்.
கண்ணாடி அது. யாரு வின் பண்ணுவாங்களோ?
நம்ம மேல இருந்து போடுறதுனால கிளாஸ் கூட வந்து போற மாதிரி இருக்குப்பா.
உடையாதுப்பா. இந்த வாட்டர் மட்டும் வெளியில வந்துடக்கூடாது, ஒரு டிராப் கூட. சுசியம்மா வந்து அவுட் ஆயிட்டாங்க பாவம். அநியாயமா உட்காந்து எங்களை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கா.
யார் தான் ஜெயிப்பாங்க யார் தான் தோப்பாங்கன்னு
தெரியவில்லையேப்பா.
பார்த்துட்டு இருக்காங்க சுசி மேடம். நான் 5 ருபீஸ் கெட்டியான காயின் போட போறேன். உயிலே
புரியல. நானும் போடுவேன் 5 ருபீஸ். அவுட் ஆகல.
இப்ப பாருங்க நான் என்ன போடுறேன்ட்டு. இப்ப பாருங்க, இது 10 ருபீஸ் காயின், பெரிய காயின் 10 ருபீஸ்.
சின்ன காயின் போடல, இல்லைன்னா வெளியே வந்துடும் தண்ணி.
எவ்வளோ ஜீனியஸா யோசிக்கிறாங்க பாருங்க.
ஆய், கை காமிங்க.
என்னாச்சு? போட்டேன்.
நீங்க ரெண்டு காயின் எடுத்தீங்க.
இல்ல, ஒரு காயின் தான் எடுத்து போட்டேன். ரெண்டு காயின் போட்டா நானே அவுட் ஆயிடுவேன்ல. நான் ஏன் ரெண்டு காயின் போடுறேன்?
இது வந்து ரொம்ப கெட்டியா இருக்குப்பா. 2 rupees coin.
அது பழைய காலத்து காசு.
அதுதான் அப்படி.
ஐயோ,
தண்ணி ஃபுல்லாயிட்டே வருது. இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு.
யார் அவுட் ஆவாங்கன்னு எக்ஸ்பெக்ட் பண்றீங்க?
கீழே கமெண்ட்ல சொல்லிடுங்க.
கீழே கமெண்ட்ல சொல்லிடுங்க.
சரி,
மறக்காம பிங்க் கலர் ஹார்ட் கொடுத்துருங்க, சரியா?
சரி, பிங்க் கலர் ஹார்ட் அதிகமா வருதா ரெட் கலர் ஹார்ட் அதிகமா?
ஹார்ட் பார்க்கலாமா?
பார்க்கலாம், பார்த்துடலாம்.
பார்க்கலாம், பார்த்துடலாம். பிங்க் கலர் ஹார்ட் அதிகமா வேணும் வருதா இல்ல ரெட் கலர் ஹார்ட் அதிகமா வருதான்னு பார்க்கலாம். என்னோடது பிங்க் கலர், பாப்பாவோடது ரெட் கலர்.
Red colour.
So யாருக்கு அதிகமா வந்து
பாத்தீங்களா, எங்க அம்மா பிங்க் கலர் ட்ரெஸ்ஸே போட்டிருக்காங்க.
ஆமா ஹார்ட் வருதுன்னு பார்க்கலாம். ஓகேவா?
பயமா இருக்கே.
சிரிக்காதீங்க,
சிரிக்க.
பயமா இருக்கு மேடம்.
கொஞ்சம் கூட ஒரு டிராப் கூட வெயில இந்த தண்ணி. எவ்வளோ காயின் இருக்கு இன்னும்?
யார் அவுட் ஆக போறாங்கன்னு தெரியலப்பா.
இன்னும் எவ்வளோ காயின் இருக்கு?
இருக்கு இருக்கு. ஐயோ பயமா இருக்கே.
ஐயோ,
ஐயோ பயமா இருக்குப்பா. காசு வந்து அசையாம போடுறது ரொம்ப பெரிய விஷயமா இருக்கு. போடுங்க போடுங்க.
5 rupees coin.
5 rupees காயினா? ஐயோ, ரொம்ப ஃபுல் ஆயிடுச்சு பாத்தீங்களா? ரொம்ப ஃபுல் ஆயிடுச்சு. ஒரு காயினோ ரெண்டு காயினோ இப்ப போடும் போது கீழே வந்துடும் வாட்டர்.
சாமி என்னை காப்பாத்து. உனக்காக நான் எந்த பரிகாரம் எல்லாம் வச்சிருக்கேன்ல.
எல்லாம் வச்சிருக்காராம் பரிகாரம். ஐயோ என்னையும் காப்பாத்துப்பா. ஐயோ பயமா இருக்கே. ரொம்ப ஃபுல்லா இருக்கு. மேக்ஸிமம் இன்னும் ஒரு 3-4 காயின்ஸ் தான் வந்து போட முடியும்னு நினைக்கிறேன்.
இல்ல இல்ல, அதிகமாவே போட முடியும்.
போட முடியாது, அதிகமாலாம் போட முடியாது. ஒரு 2-3 காயின்ஸ் போடலாம், அவ்வளவுதான். அதுக்கு மீறி போட முடியாது. ரொம்ப வந்து ஃபுல்.
ஐயோ, அவுட் எங்க அம்மா.
நான் அவுட் ஆயிட்டேன்ப்பா, நான் அவுட் யாஷினி வின் ஆயிட்டா, யாஷினி வின் ஆயிட்டா கேம்ல. சரி, ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்குப்பா. நான் என்னமோ நினைச்சேன், ஆனா இவ்ளோ இன்ட்ரெஸ்டா இருக்கும்னு சத்தியமா நினைக்கவே இல்லை. சூப்பரா இருக்கு கேம்.
நான் தான் வின்னர்.
யாஷினி வின் ஆயிட்டா. ஃபர்ஸ்ட் சுசிமா அவுட் ஆயிட்டா, செகண்ட் நான் வந்து அவுட் ஆயிட்டேன்.
எஸ் எஸ்.
பாப்பா வந்து வின் ஆயிட்டா. ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கு. இவ்ளோ இன்ட்ரெஸ்டா இருக்கு அப்படின்னு சத்தியமா நினைக்கவே இல்லை. ஸோ யாஷினி வந்து வின் பண்ணிட்டா. சூப்பரா இருந்தது, இன்ட்ரெஸ்டா, வேற லெவல் இன்ட்ரெஸ்டிங். நிஜமா சொல்றேன், குட்டீஸோட வந்து ஒரு கேம் விளையாடும் போதோ இல்லை படிக்கும்போது இல்லை டிராயிங்ஸ் பண்ணும்போது இந்த மாதிரி டைம்லலாம் நம்மளையும் அறியாம சிரிச்சிடுறோம், சந்தோஷமா இருக்கும். குழந்தைங்களோட குழந்தையா வந்து என்ஜாய் பண்றோம். ஸோ இந்த மூமெண்ட் எல்லாம் வந்து பிடிச்சிருக்கு. நீங்க எல்லாரும் கூட உங்க குட்டீஸோட வீட்டில் ரொம்ப ஹாப்பியாக இந்த மாதிரி ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. ஏதாவது கேம்ஸ் கொடுங்க. அப்படி இல்லைன்னா ஏதாச்சும் யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயத்த வந்து உங்க பாப்பாங்களுக்கு சொல்லி கொடுங்க.
இல்ல இல்ல இருங்க. ஃபர்ஸ்ட் எனக்கு ரொம்ப சந்தேகமா இருக்கு. இங்க வந்து வாட்டர் வந்து ஃபுல்லா ஃபில் ஆயிடுச்சு. ஆனா காயின் மட்டும்தான் எங்க வரைக்கும் வந்திருக்கு. ஆனா எனக்கு ஒண்ணுமே புரியலங்க. ஆனாலும் நான் வின்னர் ஆயிட்டேன்.
வின்னர் ஆயிட்டேன். இல்ல, அது கரெக்டா வந்து ஒரு டிராப் தண்ணி மட்டும் கீழே வந்துருச்சு. அப்படியே ஒழுகு வந்துருச்சு. கிளாஸ் ஃபுல்லா ஆயிடுச்சு இல்லையா, அதனால வந்து தண்ணி தெறிக்காம நான் போடும்போது அது அப்படியே ஒரு டிராப்பா வந்து ஒழுகிடுச்சு, தெறிக்காம வந்து.
ஆனாலும் நீங்க அவுட் ஆயிட்டீங்கல்ல?
ஆமா, நான் அவுட் ஆயிட்டேன். ஸோ பாப்பா வந்து வின் ஆயிட்டா. இன்னைக்கு கேமோட வின்னர் வந்து பாப்பா. நாங்க ரெண்டு பேரும் லூசர் ஆயிட்டோம். ஸோ வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா நெக்ஸ்ட் ஒரு வீடியோல உங்க எல்லாரையும் மீட் பண்ண வரோம். பாய்.
ஒரு நிமிஷம்,
என்ன ஒரு நிமிஷம்?
நீங்க தான் சொன்னீங்கல்ல பிங்க் ஹார்ட் ரெட் ஹார்ட் எது அதிகமா வருதுன்னு பார்க்கலாம்.
என்ன சொன்ன? ஆமா
ஃபர்ஸ்ட்
ஆமா ஆமா, ஓகே ஓகே. என்னோடது பிங்க் ஹார்ட்டு, பாப்பாவோடது வந்து red Colour heart.
red heart. எந்த கூட பிங்க் ஒன்லி.
எந்த கூட பிங்க் ஒன்லி. ஸோ எங்க ரெண்டு பேர்ல வந்து யாருக்கு அதிகமா ஓட்டு போடுறீங்க அப்படின்னு பார்க்கலாம். பிங்க் அண்ட் ரெட் யார் வந்து அதிகமா ஓட்டு வாங்குறாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஸோ வீடியோ பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணிட்டு
கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ரெட் ஹார்ட் பண்ணுங்க.
அப்புறமா சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. அப்படியே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பர்
ப்ளீஸ் காய்ஸ், எனக்கு ரெட் ஹார்ட் போட்டுடுங்க.
ஸோ நெக்ஸ்ட் வீடியோல நாங்க எல்லாரும் உங்களை பார்க்க வரோம். இப்போ நாங்க கிளம்புறோம். பாய்.
பாய், டாடா.
டாடா.